அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபியும் ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் ராகி எடுத்து வச்சுருக்கோம். அதே சைஸ் டம்ளர்லேயே கால் டம்ளர் கருப்பு உளுந்து, கால் டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக கூட கருப்பு உளுந்தாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை முழுசாக வெள்ளை உளுந்தாக போடுறதா இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் வெந்தயம். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டம்ளர் ராகி, கருப்பு உளுந்தை சேர்த்துடலாம், வெள்ளை உளுந்து, இதோட கூடவே வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம், மூடி வச்சிடலாம். சிக்ஸ் ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட ராகி, கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம கிரைண்டரில் தான் அரைச்செடுக்க போகிறோம். கிரைண்டரில் ஃபஸ்ட்டு ஊறின தண்ணியவே பாருங்கள், ஒரு கால் கப்பு மட்டும் சேர்த்துக்கிறோம். தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மீதி எல்லாத்தையும் போட்டால் சிக்கிக்காமல் அரைப்பட்டு வரும். அதனால தான் அந்த மாதிரி பண்ணுறோம். அரிசியே சேர்க்காமல் பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி. இப்போது நம்ம எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துடலாம். கிரைண்டர் ஆன் பண்ணிடுவோம். நம்ம ஊறின எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கலாம். எல்லாமே அரைப்பட்டு வரட்டும். மூடி வச்சிடலாம். கிரைண்டரில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ராகி எல்லாம் அருமையாக அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவை பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா அடியோட்டம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஒரு மூணு மணி நேரம் புளிக்கட்டும். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். நல்லெண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாம் தாளிச்சதும் நம்ம முள்ளங்கியை சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் ஒரு நாலு முள்ளங்கியை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவிலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தாளிச்சதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். முள்ளங்கியை வந்து துருவும் போது அப்படியே அந்த முள்ளங்கி சாரோட நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். தாளிச்சதோடு சேர்த்து கலந்தாச்சு. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுப்போம். உப்பு மஞ்சள் பொடி சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முள்ளங்கி வந்து கொஞ்சம் வேகட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கலாம்.
முள்ளங்கி எல்லாமே நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ இதில் சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி புளி தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. புளி தண்ணியோடு சேர்ந்து இது வந்து நல்லா ஒரு கொதி வரணும். இப்போ இதில் நம்ம ரெட் சில்லி பவுடர் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதோட கூடவே நம்ம கொஞ்சமாக மட்டும் வெந்தய பொடியும் ஆட் பண்ணிக்க போகிறோம். வெந்தயத்தை கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை பொடியாக பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தய பொடி, கொஞ்சமாக வெல்லத்தையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து இந்த புளி வாசனை போக கொதி வந்து நல்லா வத்தி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து பைண்டாகி நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. நம்மளோட அருமையான டிஃபனுக்கு ஏற்ற சைட் டிஷ் முள்ளங்கி தொக்கு சூப்பராக தயாராயாச்சு. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். மாவு வந்து மேலே நல்லா பொங்கி வந்திருக்கு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது தோசை கன்சிஸ்டன்சியில். வேணும்னா கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கல்லில் எண்ணெய் எல்லாம் தடவி ரெடியாக வச்சுருக்கோம். ரெடி பண்ண மாவை நல்லா மெல்லிசாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சூப்பராக மொறு மொறுன்னு தோசை வரும். இதே ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள். இப்போ நம்ம சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரெடியாகட்டும். ஒரு சைடு ரெடியானதும் நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அப்படியே மடித்து சூடாக பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம், எடுத்துடலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ராகி கருப்பு உளுந்தெல்லாம் போட்டு ஒரு அருமையான தோசை, சைட் டிஷ்க்கு முள்ளங்கி தொக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.